முளைக்கீரை ஒரு கப்பு, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், புளி இந்த அளவு, உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு. கடாயில் எண்ணெய் ஊற்றி முன்னாடி கட் பண்ணி இஞ்சியை முன்னாடி கம்ப்ளீட்டாக வதங்கினதுக்கு அப்புறம் பச்சை மிளகா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிட்டு, தக்கா வெங்காயத்தை வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிட்டு, தக்காளியும் போட்டு வதக்கிட்டு, தேங்காய் பல் புளியை ஒரு பெரட்டை பெரட்டிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முளைக்கீரையை போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிச்சு. இது ஒரு பக்கம் ஆறட்டும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பை நல்லா ப்ரௌனாக வறுத்து அது ஒரு பிளேட்டில் வச்சுப்போம். இப்போ வதங்கின அந்த முளைக்கீரை ஐட்டத்தை ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பை போட்டு பாதி அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம வறுத்த உ உளுத்தம்பருப்பை போட்டு ஒரு ஓட்டை ஓட்டினோம்னா அந்த முளைக்கீரை சட்னியில் அந்த உளுத்தம்பருப்பு வந்து கொர கொர நொர நொரன்னு இருக்கும். அந்த டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இப்போ நம்ம கடுகு தாளித்து சட்னியில் சேர்த்தோம்னா முளைக்கீரை சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் கீரையை வதக்கிட்டு சட்னியை பாதி அரைச்சிட்டு உளுத்தம்பருப்பை அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் முளைக்கீரை சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.